ஹாய் மக்களே,
இன்றைக்கி வந்து நம்ம மூக்கூர் கடற்கரையிலேருந்து நரிப்பூரை நோக்கி கடற்கரை வழியாகவே போக போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து மாரியூர்லேருந்து முந்தல்லேருந்து மாரியூர் வர போகிறத பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி மூக்கூர்லேருந்து நரிப்பூர் வர கடற்கரை வழியாக போக போகிறோம். நம்ம இந்த 3 மாதத்துலாம் போக முடியும். நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த மாதம் வர மட்டும்தான் போக முடியும். அதுவும் காலை டயத்தில் தான் கொஞ்சம் வத்து ஓடுன்னு சொல்லுவாங்க. கடல் மேலே கீழே இறங்கும். அதில் வத்து ஓடுற டைம் பார்த்து தான் போக முடியும். பாருங்கள், நம்ம இந்த பாதையிலே தான் போக போகிறோம். இப்படியே நெட்டுக்கு அப்படியே போக போகிறோம். அதெல்லாம் பைக்கில் ஓடும். ஏன்னா கரை வலையில் இருக்கும்போது இப்படி தான் பைக்கில் போவோம் நாங்கள். ஏறா போமா, போகலாம் போகலாம்.
ரைட்.
இன்னைக்கு கரவலை இழுக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அதான் இறங்கிட்டு இருக்காங்கல்ல போட்டை. அப்படியா? கடற்கரை வழியாக வரும்போது வந்து எல்லா பாதையுமே வெறும் மண்ணாலாம் இருக்காது. இந்த பாருங்க, இப்படி பாறாவும் இருக்கும். இப்போ வந்து பாறை வண்டி எல்லாம் நிப்பாட்டியிருக்கேன் பாருங்க. பாறையில் வந்து கரெக்டாக வண்டி நிப்பாட்டி வச்சிருக்கேன். இந்த மாதிரி இடங்கள்ல தான் ஒரு சில மீன்கள் கரையை வரும், நண்டுகள் இருக்கும், இந்த மாதிரி நிறைய கிடக்கும். இப்படி தோண்டி பார்த்தோம்னா நிறையா நண்டுகள் அந்த ஓடுது பாருங்க. நண்டு பார்த்தீங்கன்னா நண்டை பாருங்க, நண்டு இந்த மாதிரி நிறையா ஓடு பாருங்க, உயிரோடு இருக்கு பாருங்க. இதெல்லாம் சும்மா எதார்த்தமாக தோண்டி பார்க்க வருது. இதெல்லாம் கடலில் வாழக்கூடிய நண்டு, எப்படி உயிரோடு இருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி பாறைகள் இருக்க இடத்துல அதிகமான மீன்கள் வரும். மீன்கள், பாறை, வெலை மீன், அதுக்கப்புறம் திருக்கைகள், இதுகள்லாம் இந்த மாதிரி கரை இருக்க பாறைகள்லாம் தான் அதிகமாக வரும். பாருங்க எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. இது மேலே நடந்து போனாலே வழுக்கும். ஏன்னா தண்ணிக்குள்ள இருக்கதா பாசியாக அதுக்கு வழுக்கும். அதனால் நடக்கும்போது பார்த்து நடக்கணும். எவ்வளோ பாசி பார்த்தீங்களா? இந்த பாசிகளுக்குள்ள தான் இந்த மாதிரி நண்டுகள் கிடக்கும், மீன் கிடக்கும்.
இது கடல் புல்லா?
இது ஆமாம், கடலில் இருக்கக்கூடிய பாசி தாவரம், அதாவது பவளப்பாறை சொல்லுவாங்கல்ல, அது
ஆமா, இது பவளப்பாறையா? இது புல்லுடா.
இந்த மாதிரி தானே வளர்ந்து வளர்ந்து நிற்கும். இந்த மாதிரி தான் வளர்ந்து வளர்ந்து நிற்கும். நண்டத்துக்கு தண்ணில் போட்டுரும். ஓ வளர்த்துக்கோ. இந்த மாதிரி இடத்துல வந்து வலை விடணும். வலை விட்டா நிறைய மீன் மாட்டும் மாப்பிள்ள. அது ஒரு நாள் பிடிச்சி காட்டணும்.
இங்க பாரு, நண்டு நிறைய கிடக்கு.
ஓ பாசி என்ன ஏகப்பட்ட நண்டு வரும்.
ஆனால் இதில் என்ன நடக்கும்போது பார்த்து நடக்கணும், இல்லைன்னா அவ்வளோதான், பல்ல பொழந்துருவோம். கீழே விழுந்தோம் மண்டை கிண்டெல்லாம் தெரிச்சு போகும். இந்த மாதிரி இடத்துல தான் இந்த சிப்பி, அதெல்லாம் சிப்பி. இங்க பாரு மாப்பிள்ள, இது ஒரு மீனுக்கு வா, பக்கத்தில் வாங்க.
ம்.
இது எப்படி அழகா தாவர மாதிரி இருக்கு பார்த்தியா?
ம்.
இது வந்து ஒரு மீன். இப்போ பாரு, கை வைக்கிறேன் பாரு, சுருங்கும் பாரு. பாத்தியா, சுருங்கிட்டா?
ஆமா.
கை வைக்க சுருங்கி பாரு. இப்போ பாரு, இது ஒரு வகையான மீன், கடல் வாழ் உயிரினம் தான். பாருங்க எப்படி சுருங்கிட்டு பாருங்க. இப்போ இங்கே ஒன்று இருந்துச்சு, இங்கே ஒன்று இருந்துச்சு, பாரு சுருங்கிட்டா. அடுத்தது பாரு அப்படி இருக்கு பார்த்தியா?
ம்.
இந்த மாதிரி நிறையா இருக்கும் இந்த இடத்துல. இந்த பாரு,
இது தாவரமா இல்ல மீனா?
தெரியல மாப்பிள்ள எனக்கு.
ஆ.
இது எவ்வளோ அழகாக மூடுது பாரு, எவ்வளோ அழகாக மூடுது பார்த்தியா? இந்த இருக்கு பாரு, புரியலாங்களே.